Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நமக்கு வந்து ஆசைப்பட்ட பொருள் ஒன்று சாப்பிடணும் ஆசை வந்துட்டு, ஆசைப்பட்ட உடனே அந்த நேரம் நம்ம விலைலாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் ஒன்றும் வந்து நமக்கு நடக்காது. அந்த டிஷ்க்காக நமக்கு தேங்காய் கண்டிப்பாக வேணும். ஒரு தேங்காய் நாற்பத்தஞ்சு ரூபா, அதுக்கப்புறம் சீனி கால் கிலோ, பின்ன கொஞ்சம் ஏலக்காய். அந்த டிஷ் பண்ணலாமா? நானும் விலை குறையும் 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 குறைய மாட்டேங்குது, என்ன செய்ய? அதனால் போய் ஓடி போய் வாங்கிட்டு வந்துட்டேன். செத்து கித்து போச்சாச்சுன்னு இந்த வீட்டை சுற்றி சுற்றி அந்த அந்த பொருள் கிடைக்கணும் ஆசை ஆசையில் கடந்து உ உசுறு போய்கிட்டு இருக்குவேன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்ட பொருளை சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நீங்கள் சின்ன ஒரு விஷயம் சொல்லுங்கள், உங்கள் ஊரில் ஒரு தேங்காய் எவ்வளோ சொல்லுங்கள். மும்பையில் அநியாயம்னா அநியாயம். ஒரு ஏலக்காய் ஒரு ரூபா, பத்து ஏலக்காய் கொடுத்தா மூணு ஆறு ஒம்பது பத்து. இல்லை வேலக்காய் சாரி ஏலக்காய் விலை அதிகம்தான், இருந்தாலும் பத்து கொடுத்தா பரவாயில்ல பரவாயில்ல. தேங்காய் நம்ம நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்கினாலும் உள்ளே வந்து பூ நிறையா இருக்குது. அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிட்டு அந்த டிஷ்ஷுக்கு வந்து தேங்காய் பொருள் தேங்காய் தண்ணிலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க நான் என்ன செய்ய போகிறேன்னு. ஏலக்காய் மீதி தேங்காய் தூக்கி ஃப்ரீசரில் வச்சிருவோம். தங்கம் போல் யூஸ் பண்ண வேண்டியது. தங்கத்தை எப்படி நம்ம லாக்கரில் வைப்போம், அந்த மாதிரி தேங்காவும் நம்ம லாக்கரில் வச்சிடலாம். ஒரு ஆளுக்கு தான் பண்ண போகிறேன். இவ்வளோ தேங்காய் தான் எடுத்திருக்கேன். அந்த பாதி தேங்காயில் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயும் லாக்கரில் வச்சிடலாம், சரிங்களா? கண்டுபிடிச்சிங்களா என்ன என்ன பண்ண போகிறேன்னு? இப்போ லேசாக வெந்நியை ஊற்றி அரைச்சா சூப்பராகவும். மீண்டும் அரைச்சிடலாம். இப்போ நீங்கள் நிச்சயமாக கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன செய்ய போகிறேன்னு. என்கிட்ட இவ்வளோ சீனி இருந்தது, பத்தாம போயிரும்னு இவ்வளோ வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தாராளமாக போதும். இப்போ இந்த டப்பாவில் தான் நான் கொண்டு போக போகிறேன் வேலைக்கு கடைக்கு. அதில் ஊற்றிக்கலாம். ஐயோ கீழெல்லாம் வடியுதா. இந்த டப்பாவில் தான் கொண்டு போக போகிறேன் இப்போ வேலைக்கு. வேறு மூடி போட்ட டப்பா இல்லை, அதனால் டைரெக்டாக சீனி டப்பாவில் ஊற்றியாச்சு. முதல் பால் ரெடி. நான் என்னங்க பெருசாக செஞ்சிருவேன் கழுது எல்லாம் நீங்கள் நினைக்கிறதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நமக்கு தான் அதை விட்டால் வேறு சரி வேறு எதுவும் தெரியாதே. இது இப்போ இன்னொரு சுற்றி சுற்றிக்கலாம். இது இப்போ இரண்டாம் பால். ரெண்டு பால் எடுத்தாச்சு. இது மூணாவது பால். ஒரு துள்ளியும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, இதையும் அரைச்சிக்கலாம். இது மூன்றாம் பால். இனி இதில் நான் பால் எடுக்கணும்னு நினச்சா இந்த தேங்காவை காரி மூஞ்சில் துப்பிடும் போல், ஒன்றுமே இல்லை. சீனியை போட்டு நல்ல சீனி ஃபஸ்ட்டே இருக்குது உள்ளே. நான் டப்பாவில் இருந்து பார்த்தீங்களா? என்கிட்ட மூடி போட்ட டப்பா இல்லைனால இப்படியே டைரெக்டாக எடுத்து போகிறேன். நைட்டில் வந்து கழுவி தொடச்சி சீனியை தட்டி வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ மாவு ரெடி. நமக்கு ஆப்பம் சுடணும்னா அது வெள்ளை ஆப்பம் வேணும், நல்லா புசு புசுன்னு வரணும்னா சோடாப்பு போட்டே ஆகணும். போட்ட சோடாப்பு எல்லாருக்கும் மிக்ஸ் ஆகட்டும். கிண்டுங்க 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 கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த குட்டி ஆப்பம்னா நம்ம சாமிக்கு தான் மொதல் டேஸ்ட். என்றைக்குமே அவர் தான் எங்கள் வீட்டில். சாமி நல்லா இருக்குது, தைரியமாக சாப்பிடுங்க சொன்ன பின்ன அவருக்கு உத்தரவு கொடுத்த பின்ன தான் நாங்கள் சாப்பிடுவோம். சீனி நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ பஞ்சு போல் மெத்து மெத்து சாமிக்கு ஆப்பம் ரெடி. இப்போ இது நம்ம செல்லப்பாக்கு. செல்லப்பான்னு யாரும் நினைக்காதீங்க, அவனை நான் காட்டுறேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும். சாமிக்கு ஆப்பம் சுட்டாச்சு. இந்த ஆப்பம் நமக்கு சுற்றிக்கலாம். சுத்துங்க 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 சுத்துங்க. உடனே மூடி வச்சிருவோம். அப்போ தான் ஃப்ளப்பியாக சூப்பராக வரும். முதல் வாய் நம்ம தெய்வத்துக்கு, ரெண்டாம் வாய் நம்ம செல்லாக்கு. சாமிட்டு வந்தாச்சு. சாமி ஆப்பம் தேங்காய் பால் சாப்பிட்றீங்களா? சும்மா அரை மட்டும் தண்ணி தெளிச்சு கூப்பிட்டா தான் வருவார். செல்லப்பா யாருன்னு கேட்டிங்களா? இவர் தான் நம்ம ஹீரோ. இவர் இறந்து நாலு வருஷம் ஆகிட்டு இருந்தாலும் அவரை நான் மறக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி எனக்கு காலையில் மத்தியானம் நைட்டு ஒரே ஆப்பம் மயம்தான்.
இந்த அப்போ இப்போ காலையில் சாப்பிட்றதுக்கு. ஓகே, இதெல்லாம் வைக்க போகிற அப்போ மத்தியானம் சாப்பிட்றதுக்கு. ரெண்டாவது அப்பத்தை ஊற்றியாச்சு. ஒரு ஆளுக்கு தான் பண்ண போகிறேன். எனக்கு எப்பவுமே இதெல்லாம் சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்க, வாயில் எச்சி விடுது. கழுதை நம்ம நேரம்ல எல்லாம் போச்சு. சரி, இதை குடிச்சு கொஞ்சம் மனசாத்திக்கலாம். செக் பண்ணிக்கலாம். அப்பா இனிப்பு தூக்கலாக இருக்குது. இது இப்போது நான் வந்து இதை கடையில் போய் சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், சரிங்களா? ரெண்டு பாகமாக பிரித்தாச்சு. இந்த மூணும் காலையில் சாப்பிட்றதுக்கு, ஓகே. இந்த மூணும் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு. கடையில் போய் பார்க்கலாம். இப்போ சாப்பிடலாம். பயங்கர பசிக்குது. இது காலையில் சாப்பிட்றதுக்கு, இது மத்தியானம் சாப்பிட்றதுக்கு. மணி இப்போ ஒன்று. வந்த உடனே கடையில் வேலை இருந்து முடிச்சுட்டு காலையிலன்னு சொல்ல முடியாது, பயங்கர வயிறு பசிக்கு. வாங்க, இப்போ நம்ம டிஃபனை ஓப்பன் பண்ணியாச்சு. டப்பாவை ஓப்பன் பண்ணாமல் நல்லா குலுக்கி குலுக்கு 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 குலுக்கிக்கணும். கீழே உள்ளது மேலே, மேலே உள்ளது கீழே வந்துடும்.
बारिश था इसके लिए।
கொஞ்சம் அப்படியே ஊற்றிக்கலாம். நல்லா ஊறி மூ மூங்கணும், அந்தளவு ஊற்றிக்கலாம். இந்த மூணு இப்போ சாப்பிடுவேன், இந்த மூணு மத்தியானம் சாப்பிடுவேன்.
छह बजे सात बजे आके लेके जाना।
இன்றைக்கி நமக்கு காலைக்கும் நைட்டுக்கும் ஆப்பம் தான். ஏன்னா நமக்கு பிடிச்ச பொருள் நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் ஆசை தீரான்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் பாலை ஊற்றிக்கலாம், பத்தலை. நம்ம சாப்பிட்ற மாதிரி தெய்வத்தை நினச்சி கொஞ்சம் எடுத்து வச்சிடணும். அப்புறமா என் குடும்பம் என் சப்ஸ்கிரைபர் கொடுக்கணும். சும்மா குடிச்சு பார்க்கும் போது தேங்காய் பால் ரொம்ப இனிப்பாக இருந்தது. இப்போ தோசை கூட சாப்பிட்றது இனிப்பு பத்தாமல் இருக்குது. வேறு வழி இல்லை, இனி அப்படியே தான் சாப்பிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு பிடிச்ச பொருளை பெரிய லெவல்லனா கூட சின்ன லெவலில் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுக்கணும். இதுதான் வாழ்க்கை, சரிங்களா? உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு புட்டு ரொம்ப பிடிக்கும். புட்டு செய்கிறது பாத்திரம் எல்லாமே செய்யாமல் இருக்கேன். ஆப்பம் ரொம்ப பிடிக்கும், இடியாப்பம் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் செய்கிறதுக்கு நேரமும் இல்லை நம்மள்கிட்ட, போ நம்மள்ட்ட அந்த செய்கிற பாத்திரமும் இல்லை. அதனால் அது என்றைக்காவது செய்து சாப்பிட்லாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பவானி லைஃப் ஸ்டைலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்லட்டும், நல்லா இருக்கீங்களா? சாப்பிடுங்க, நேரத்துக்கு நேரத்துக்கு தூங்குங்க. இதுதான் வாழ்க்கை, வேறு ஒன்றும் இல்லை. சோத்தை போடுங்க, பாத்திரத்தை தேய், சோறை சாப்பிடு, தூங்கு, இதுதான் வாழ்க்கை. இதுக்கு இடையில ஒன்று ஒன்று இருக்கணும், வருமானம் நம்ம சம்பாரிச்சுக்கிட்டே இருப்போம், நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டுக்கிட்டே இருப்போம். Tata, bye bye, love you.
hello,
இத்தோட என்னோட ஆப்பம் வீடியோ முடியுது.
वो सब तो आईसीयू मोदी ये बता दी है तमाम।
பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, love you, see you.
हाँ।